தொழுகையை நிலைநாட்டுங்கள், வாத்து ஜகாத்தை ஒழுங்காக கொடுத்து வாருங்கள், வர்கஹு மஹர்ராஹி ருக்கு செய்வரோடு சேர்ந்து ருக்கு செய்யுங்கள். தொழுதிருக்க வேண்டும், நோன்பு வைத்திருக்க வேண்டும், இன்ன பிற அமல்களை செய்திருக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதனை கற்றுத் தந்தார்களோ அதை பின்பற்றினால் நாம் நல்லடியார்களாக இருந்திருப்போம். மரணம் வரக்கூடிய நேரத்தை பற்றி அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு நல்லடியானாக இருந்தால் உங்கள் பார்வைகள் எட்டுகின்ற தூரத்தில், அந்த நேரத்துல என்னுடைய பார்வை எங்கேன்னு சொன்னா அவ்வளவு தூரம், என்னுடைய பார்வை அந்த கடைசி வரைக்கும் மலை வரைக்கும் தெரியும் சொன்னா அந்த இடத்திலே வானவர்களுடைய கூட்டம் இருக்கும். சூரியனுடைய ஒளிக்கு ஒப்பானவர்களாக பார்ப்பதற்கு வெள்ள வெள்ளேன்னு இருப்பாங்க, பிரகாசமாக. அதிலிருந்து ஒரே ஒரு வானவர் வருவார், மலக்குல் மௌத் நம் அருகே வந்து, சாஹிபே, சல்மானே, அப்துல் காதர், அதெல்லாம் கிடையாது, நல்ல ஆத்மாவே, நீ அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தின் பக்கமும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பின் பக்கமும் வெளியேறு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த ரூஹ் லேசான முறையிலே வெளியேறிவிடும் என்றார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வானவர்கள் சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய அந்த பட்டாடையை எடுத்து வருவார்கள். இந்த ரூஹை எடுத்து அதில் வைப்பார்கள். ஒரு கஸ்தூரி மணம் கவரும் எடுத்துக்கொண்டு முதல் வானத்திற்கு செல்வார்கள். அந்த வானத்தில் இருக்கக்கூடிய அந்த வானவர் கேட்பார், இது என்ன கஸ்தூரி மணம் கவருகிறது? இது பூமியில் வாழ்ந்த ஒரு நல்ல அடியானுடைய ரூஹ். அப்படியா, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், சாந்தி உண்டாகட்டும், வாருங்கள் என்று அழைப்பு விடுப்பார்கள். இரண்டாவது வானம் இதே கேள்வி இதே பதில், மூன்றாவது வானம் இதே கேள்வி இதே பதில், 4 5 6 7 வானத்திலும் இதே கேள்வி இதே பதில். பிறகு வானத்திலிருந்து ஒரு ஓசை வரும், எனது அடியானை இல்லையே என்று சொல்லக்கூடிய நல்லோர்களை பதிக்கும் இடத்திலே பதித்துவிடுங்கள்.